உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரணங்களே. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய வேளையில் எங்களுடைய வணக்கங்களை பதிவு செய்கின்றோம். நாளெல்லாம் கருணைக்கடல் ஜெகன் புகழும் ஜெகத்குரு 68வது பீடாதிபதி, இந்த மண்ணை மக்களை உய்விக்க வந்த மகாபுருஷர் மகாபெரிய சுவாமிகளுடைய சிறப்புகளை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் பெரியவரின் இதயத்தை தொட்ட உபன்யாசகர், பெரியவரின் இதயத்தை தொட்ட உபன்யாசகர். பொதுவாக இன்னைக்கு பேச்சாளர்கள் பல விதமாக வந்துட்டாங்க. சமய சொற்பொழிவாளர்கள், நகைச்சுவை பேச்சாளர்கள், இலக்கிய பேச்சாளர்கள், கம்பன் பாரதி மேடைகளில் பேசுகின்றவர்கள், சமயம் ஆன்மீகம் நகைச்சுவை கலந்த பேச்சாளர், இப்படி பல வகையில் வந்துட்டாங்க. அப்பெல்லாம் சில ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஸ்பீக்கர்ஸ் இருப்பாங்க. அதாவது ராதா கல்யாணம், சீதா கல்யாணம் இந்த மாதிரி இடங்களுக்கு போனால் அந்த உற்சவங்களுக்கு மத்தியிலே இடையில கீதையை பற்றி சொல்கிறது, ராமாயணம் பற்றி சொல்கிறது, இது போன்ற சிறப்புகளை செல்லக்கூடிய சில உபன்யாசகர்கள் இருந்தார்கள். அவர்களில் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ரொம்ப தோய்ந்த ஒருவர், பெரியவர் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். இதை அப்படியே வச்சுக்கோங்க.
kancheepuram த்தில் ஒரு பெரிய வைணவ குடும்பத்தில் ஸ்ரீராமநவமி உற்சவம் ரொம்ப கிராண்டாக நடக்கும். அதுவும் வாசலில் கொட்டாயை போட்டு நீர்மோர் பானகம்லாம் வச்சு ராமர் பட்டாபிஷேகம் படம் வைத்து அவருடைய ஜாதகம் வைத்து பெரிய ரொம்ப உச்சாணி கொம்பாக அந்த பூஜை நடக்கும். நம்ம கேட்டவரம்பாளையத்தில் நடக்கிற மாதிரி ஸ்ரீராமநவமி உற்சவம் நடக்கும். அதில் நடக்கக்கூடிய இந்த உற்சவ நிகழ்ச்சியில் உபன்யாசம் பண்ண வந்தவர் பெரியவரை சேவிக்க வந்தார். பெரியவர் கேட்டார், எத்தனை நாள் உபன்யாசம் இங்கே பண்ணுறேன்னா, 4 நாள் பண்ணுறேன் பெரியவா, ஸ்ரீராமநவமியை முன்னிட்டு. இன்னைக்கு மாலையில் என்ன பேச போகிறேன்னா, ராமனின் பண்பு நலன்கள் அப்படின்னார். ராமன்னாலே பண்புக்குரியவன் தானே, அது என்ன ராமனின் பண்பு நலன்கள்னு பெரியவா கேட்டார். சிரிச்சுட்டே கேட்டோன்னே, அதாவது உபன்யாசகர் இன்னைக்கு என்ன பேச போறார் அப்படிங்கிறத அவர் வாயிலேருந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டார் பெரியவா. உத்தரவு பெரியவான்னு அப்படி துண்டை இடுப்பில் கட்டிட்டு பெரியவாளை சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அவர் கண்ணை மூடி வாழ்த்து பாடல்லேருந்து தொடங்கி, ராமன் மாதிரி ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், தாய் தந்தையை ரொம்ப மதித்த குழந்தை ராமன், குருவாகிய வசிஷ்டர் விஸ்வாமித்திரர்களுக்கு குரு மரியாதை செய்தவர் ராமன், அன்னை காட்டுக்கு போ என்று சொன்ன போதும் தந்தை தசரதன் நாட்டை ஆளு என்று சொன்ன போதும் முகம் மலர்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட பண்பு நலன் கொண்டவன் ராமன். இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு 14 ஆண்டு காலம் வனவாசம் போ என்றவுடன் கட்டிய மனைவி சீத்தையும் கூட வருவேன் என்று சொன்னபோது ஏனம்மா என்று கேட்டு அவளை அங்கேயே இருக்கச் சொன்னான். இல்லை, நின் பிரிமினும் சுடுமோ அப்பெடுங்காடு என்று சீத்தை வருவதற்கு காரணம் இந்த இரு பிறவியில் இது மாதரை சிந்தையாலும் தொடேன் என்று சொல்லி பிற பெண்ணை மனதாலும் நினைக்காத பண்புக்குரியவன் ராமன். இது எல்லாவற்றையும் விட தேவனன்கடல் சேவிக்க வந்தனன் நாவாய் வேட்டுவன் நாயடியேன்னு குகனை சகோதரனாக வந்த குகனை, வேட்டுவ குல தலைவனாக இருந்த குகனை தன் சகோதரனாக ஏற்றுக்கொண்டவன் ராமன். அரக்கர் குலத்தில் பிறந்த வீடணன் அன்பு வயப்பட்டான் என்பதற்காக அவனை ஏற்றுக்கொண்டான். விடங்கினத்தில் பிறந்த சுக்ரீவனை சகோதரனாக ஏற்றுக்கொண்டு சீதையை கண்டுபிடித்து சீதையை மீட்டு வருவதற்கு வானர சேனையோடு உதவி செய்த அந்த சுக்ரீவனுடைய அன்பை பெற்று அவனையும் சகோதரனாக ஏற்றுக்கொண்டு குகனுடும் ஐவரானோம் கொன்று சொல்வான் மகனுடும் அறுவரானோம் அகனமர் காதலையே நின்னொடும் எடுவரானோம் என்கின்ற அன்புக்கு பாத்திரமான பண்புக்குரியவன் ராமன். இவை எல்லாவற்றிற்கு மேல் கூட்டணி வைத்துவிட்டால் கூட்டணியை வெற்றிக்காக தலைவர்கள் சொல்வார்கள், ஆனால் வெற்றி பெற்ற பிறகு கூட்டணியை மறந்து விடுவார்கள். யாரு? அந்த உபன்யாசகர் சொல்றாரு.
அந்த ராவண வதத்திற்கு முன்பு மாயாசீதை வெட்டுப்பட்டதாக ஒரு காட்சி இல்லை என்று வண்டுருவம் எடுத்து வந்து வீடணன் சொன்னதை கேட்டுவிட்டு, ஆடவர் திலக நின்னால் அன்று புகழ் அனுமன் எனும் சேடனால் அன்று வேறொரு தெய்வத்தின் சிறப்பும் அன்று இது வீடணன் தந்த வெற்றி என்று ராமனே பாடினானே. அப்படி கூட்டணி தர்மத்தை பாதுகாத்தவன் ராமனுடைய பண்பு. இவை எல்லாவற்றிற்கும் மேல் யாரால் துன்பப்பட்டானோ துயரப்பட்டானோ கஷ்டப்பட்டானோ கைகேயி பரதன். தசரத சக்கரவர்த்தியிடமிருந்து 2 வரங்களை கைகேயி பெற்றால் அதில் ஒன்று ராமன் நாட்டை ஆட வேண்டும், மற்றொன்று நாட்டை ஆட வேண்டிய ராமன் காட்டுக்கு போக வேண்டும், பரதன் நாட்டை ஆட வேண்டும். காரணம், பரதன் கைகேயி பெற்ற பிள்ளை. தசரதன் வரத்தை கொடுத்துவிட்டு ஈந்தேன் ஈந்தேன் வரங்கள் இரண்டையும் ஈந்தேன் என்று சொல்லி தன் உயிரை மாய்த்து கொண்டானே, அவன் விண்ணுலகத்திலிருந்து ராமனுடைய பட்டாபிஷேகம் முடித்து மண்ணுலகம் நோக்கி வந்தபோது ராமனிடத்தில் 2 வரங்களை தருகிறேன் என்றபோது ராமன் சொன்னாராம், நீ மனைவி அல்ல தீயவள் என்று வெறுத்து ஒதுக்கிய என் அன்னை கைகேயியையும் என் தம்பி அவள் மகன் பரதனையும் மீண்டும் நான் ஏற்றுக்கொள்ள எனக்கு அனுமதி தா, தம்பியாய் அன்னையாய் என்று கேட்ட அந்த உயர்ந்த பண்பு குறித்தெல்லாம் இன்று மாலை பேச போறேன்னாராம். அப்போ பெரியவர் சொன்னாராம், டக்குன்னு ஒரு சால்வையை கொண்டு வர சொல்லி தொட்டு கொடுத்து ஆசிர்வாதம் பண்ணி, இங்கே உள்ளவாளும் இன்றைக்கி ராமாயணம் கேட்டு போட்டுமேன்னு தான் உன் வாயால் சொல்ல சொன்னேன். ஒரே கல்ல 2 மாங்காய், இது விட்ட குறை தொட்ட குறைய சாயந்தரம் போய் உபன்யாசத்தில் கேடுங்கன்னு அந்த சால்வையை போட்டோன்னே அந்த பெரியவரை பார்த்து அந்த சாதாரண உபன்யாசகர் எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல், இன்றைக்கி சில பேர் சொல்கிறாங்களே, என் கையப்பாரு சங்கு இருக்குது, என் கையப்பாரு சக்கரம் இருக்குது, நான் தான் விஷ்ணுவுக்கு சமம்னு சொல்லி அறைக்குள்ளேலாம் சில உபன்யாசகர், அதுவும் பெண் பேச்சாளர்களிடம் சொல்கிறாராம், நான் பாரு சங்குக்கு சமம், நான் சக்கரத்திற்கு சமம், நான் விஷ்ணுவுக்கு சமம்லாம் சொல்கிறாங்களாம் உபன்யாசகர். அந்த ஏழை உபன்யாசகர் உஞ்சவர்த்தி பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவர் சொன்னாராம், இந்த சால்வை ஈரேழு உலகத்திலும் எனக்கு கிடைக்காத பரிசு, பெரியவா கையால் ஆசிர்வாதம் கொடுத்த இந்த பரிசு தான் நான் வாழ்க்கை முழுக்க ராமாயணம் சொல்வதற்கு உந்து சக்தி. அப்படி மனித பாகுபாடு இல்லாமல் மனித மனங்களை தொட்ட மகா பெரியவர் பெரியவர் தான். மீண்டும் இது போன்ற நற்சிந்தனையோட நாளை சந்திப்போம். வணக்கம்.